வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜிடிஆர்பியோடைய ஆன்சர் கீஸ் எல்லாமே வெளியிட்டாங்க அனைத்து டிபார்ட்மெண்ட்டுக்கும். இப்போ இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் என்னவாக வரும், யாருக்கெல்லாம் என்னவாக இந்த டிபார்ட்மெண்ட்டில் கட் ஆஃப் வரும், கட் ஆஃப் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, கட் ஆஃப் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படியெல்லாம் நடத்துகிறாங்க அப்படின்றத பற்றி எல்லாமே பார்க்கலாம். ஸோ மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஜிடி மற்றும் அதற்கு ஐம்பது சதவீதம், எஸ்சி எஸ்சிஏக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம், எஸ்டிக்கு நாற்பது சதவீதம். ஸோ இது தெரியாமல் தான் கட் ஆஃப் கம்மியாக வருது, ஏன் இவ்வளோ கம்மியாக போட்டிருக்கீங்க கட் ஆஃபு கட் ஆஃபு எல்லாருமே கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. உண்மையாக கட் ஆஃப் இப்படி தான் இருக்குமா, இந்த மாதிரி தான் கட் ஆஃப் எல்லாமே இருக்குமா அப்படி எல்லாருமே கே கேட்டுகிட்டே இருக்கீங்க. முதல்ல அந்த மினிமம் குவாலிஃபையிங் மார்க் என்னன்றதை தயவு செய்து எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மினிமம் குவாலிஃபையிங் மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் கம்யூனிட்டிக்கு ஐம்பது சதவீதம், எஸ்சி மற்றும் எஸ்சிஏக்கு நாற்பத்தைந்து சதவீதம், எஸ்டிக்கு நாற்பது சதவீதம் தான். ஓகேங்களா? ஸோ இதுதான் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. இதை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அப்படி கால்குலேட் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜிடிக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சு மார்க் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க். ஓகேங்களா? ஜிடி கம்யூனிட்டியில் இருக்கிறவங்களுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் எழுபத்தஞ்சு மார்க்கு. ஸோ எஸ்சி எஸ்சி நாற்பத்தஞ்சு மார்க்கு அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அறுபத்தெட்டு மார்க்கு. ஸோ எஸ்டிக்கு நாற்பது சதவீதம்னா அறுபது மார்க். இதுதான் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க். எப்படி சார் நீங்கள் இவ்வளோ கம்மியான கட் ஆஃப் போட்டிருக்கீங்க, இந்த கட் ஆஃப் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை, இந்த மாதிரி ஒரு கட் ஆஃபை நான் உலகத்திலேயே பார்க்கல அப்படின்ட்டு எல்லாமே சொல்லுவீங்க. ஸோ உங்களுக்காக மட்டும்தான் இந்த கொஷின்ஸ். ஓகேங்களா? ஸோ இதுக்கு தான் உங்களுக்கு வந்து ஒரு சரியான தீர்வு தான் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்கை தெரிஞ்சுட்டு ஸோ அதை பா பேசலாம். ஸோ இப்போ க கம்யூனிட்டி வைஸாக நம்ம கட் ஆஃப் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு நூறு, பிசிக்கு தொண்ணூத்தஞ்சு, பிசி முஸ்லீம் தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தெட்டு, எஸ்சி எண்பத்தைந்து, எஸ்டி எண்பத்தி மூணு, பிடபிள்யூடி எழுபத்தி ஐந்து. ஓகேங்களா? ஸோ அடுத்து இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு நூறு, பிசிக்கு தொண்ணூத்தஞ்சு, முஸ்லீமுக்கு தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தேழு, எஸ்சி எழுபத்தொம்போது, எஸ்டி எழுபது, பிடபிள்யூடி அறுபத்தஞ்சு. அடுத்து மேக்ஸு ஜென்ரலுக்கு நூறு, ஏ முஸ்லீமுக்கு தொண்ணூத்தஞ்சு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்சிக்கு எழுபத்தொம்போது, எஸ்டிக்கு எழுபது, பிடபிள்யூடி அறுபத்தஞ்சு. அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு நூறு, பிசிக்கு முஸ்லீமுக்கு எண்பத்தஞ்சு, பிசிக்கு எண்பத்தி ரெண்டு, எம்பிசிக்கு எழுபத்தஞ்சு, எஸ்சிக்கு எழுபது, எஸ்டிக்கு அறுபத்தஞ்சு, பிடபிள்யூடிக்கு அறுபத்தி மூணு. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூத்தஞ்சு, பிசிக்கு தொண்ணூ தொண்ணூறு, பிசி முஸ் முஸ்லீமுக்கு தொண்ணூறு, பி பிசிக்கு எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி ஐந்து, எம்பிசிக்கு எண்பது, எஸ்சிக்கு எழுபத்தி மூணு, எஸ்டிக்கு அறுபத்தஞ்சு, பிடபிள்யூடி அறுபத்தி மூணு. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசி முஸ்லீம்க்கு எண்பத்தஞ்சு, பிசிக்கு எழுபத்தேழு, எம்பிசிக்கு எழுபத்தி மூணு, எஸ்சிக்கு அறுபத்தொம்போது, எஸ்சிஏக்கு அறுபத்தைந்து, பிடபிள்யூடி அறுபத்தி ரெண்டு. ஸோ இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே போயிட்டு உங்களுடைய ஐடியில் நான் லாகின் பண்ணிவிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய அஃபிஷியலான ஆன்சர் கீஸ் எல்லாமே. ஸோ ஆன்சர் கீஸுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா you have this mark. கண்டிப்பாக இந்த மதிப்பெண்களை நீங்கள் பெற்றிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிஜிடிஆர்பியில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் இந்த டைம். ஸோ அது மட்டுமே கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அப்படின்ற வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் நிர்ணயிச்சிருக்காங்க. இந்த வேக்கன்சிஸ் கண்டிப்பாக மாறும். கண்டிப்பாக இதுதான் வேக்கன்சிஸ் அப்படின்றத யாராலையுமே சொல்ல முடியாது. ஸோ கண்டிப்பாக நூறு சதவீதம் வேக்கன்சிஸ் மாற்றப்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ தமிழ், இங்கிலீஷ், மேத்தமேட்டிக்ஸ் இது எல்லாமே கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். மற்ற டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப, கடந்த ஆண்டுகளில் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப ஸோ ஒரு லோயஸ்டான பீப்புள் தான் எலிஜிபிள் கேண்டிடேட்டாக போயிருக்காங்க அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் எலிஜிபிலிட்டி கேண்டிடேட். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பில் ரிஜெக்ஷன் செய்யப்பட்டிருக்காங்க, சான்றிதழ் சரிபார்ப்பில் இல்லாமலும் நீக்கியிருக்காங்க. அதுக்கு சில காரண காரணங்கள் இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கட் ஆஃப் வந்துருச்சு அப்படின்னா உங்களை சான்றிதழ்கள் எல்லாமே எடுத்து வைத்து கொள்ளுங்கள் தயாராக. எப்பொழுது வேண்டாமானாலும் அடுத்தடுத்த அறிவிப்புகள் உங்களுக்கு வெளியாகலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட் பார்க்கலாம். ஜென்ரல் தொண்ணூற்றி மூணு, பிசி முஸ்லீம் எண்பத்தி ஐந்து, பிசி எண்பது, எம்பிசி எழுபத்தைந்து, எஸ்சி ஆறு எழுபது, எஸ்டி அறுபத்தெட்டு, பிடபிள்யூடி அறுபத்தி மூணு. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தாலாம். ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி முஸ்லீம் தொண்ணூத்தொன்று, எம்பி பிசி எண்பத்தஞ்சு, எம்பிசி எழுப எண்பது, எஸ்சி எஸ்சிஏ எழுபத்தைந்து, எஸ்டி அறுபத்தொம்போது, பிடபிள்யூடி அறுபத்தி மூணு. அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம். ஜென்ரல் தொண்ணூறு, பிசி எண்பத்தேழு, முஸ்லீம் முஸ்லீம் எண்பத்தேழு, பிசி எண்பத்தொன்று, எம்பிசி எழுபத்தைந்து, எஸ்சி எழுபத்தொன்று, எஸ்டி அறுபத்தாறு, பிடபிள்யூடி அறுபத்தி ஒன்று. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம். ஜென்ரல் நூறு, பிசி முஸ்லீம் தொண்ணூற்றி ஆறு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தேழு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தி மூணு, பிடபிள்யூடி அறுபத்தி மூணு. ஸோ அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தரலாம். ஜென்ரல் நூறு, பிசி முஸ்லீம் தொண்ணூத்தஞ்சு, பிசி தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்சிஏ எழுபத்தைந்து, பிடபிள்யூடி எழுபது. அடுத்து ஜாகிரபியை பார்த்தரலாம். ஜென்ரல் நூற்றி அஞ்சு, பிசி முஸ்லீம் நூறு, பிசி இருபத்தி ரெண்டு, எம்பிசி தொண்ணூத்தஞ்சு, எஸ்சி தொண்ணூறு, எஸ்டி எண்பத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி ரெண்டு. அடுத்து பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா பேசிக்காக எல்லாத்துக்கிட்டையுமே ஓகேங்களா. ஸோ எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்குமே பிஎஸ்டிஎம் இருக்குது அப்படின்னா நூறு கீழே தான் ஜென்ரலுக்கு, பிசிக்கு தொண்ணூத்தஞ்சு, பிசி முஸ்லீம் முஸ்லீமுக்கு தொண்ணூத்தஞ்சு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசிக்கு எண்பது, எஸ்சிக்கு எழுபத்தஞ்சு, எஸ்டிக்கு எழுபது, பிடபிள்யூடிக்கு அறுபத்தி ஏழு. ஸோ இந்த மதிப்பெண்கள் வரும் பட்சத்தில் நிச்சயமாக உங்களுக்கு பிஜிடிஆர்பியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் பணி வாய்ப்பு கிடைக்கும். சான்றிதழ் சரிபார்ப்பு ரெடியாக வச்சுக்கோங்க.